Hi friends, welcome to Anbudan Sundari. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னா, சுடிதார் லைனிங் டாப்க்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு model ஒன்று பண்ண போகிறோம். அது பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் பெல் ஆப்ஷன் இருக்கும். அந்த பெல் ஆப்ஷனை டச் பண்ணால் ஆளுன்ற ஆப்ஷன் கேட்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் தெரியும். நீங்களும் வீடியோஸ் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை பற்றி சொல்ல, பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த model தான் வைக்க போகிறோம் நம்ம நெக்கில். இப்போ இது காலர் நெக்கு. காலருக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து பீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பீஸ் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் அகலமாக வைக்கலான்னு இருக்கிறேன். இது ஒரு ரெண்டரை இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரெண்டரை இன்ச்சு இருக்குது. நம்ம மூணு இன்ச்சாக வச்சுக்கலாம் அந்த பீஸை. மூணு இன்ச்சு வச்சு இதை பீஸ் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். தச்சு முடிச்சுட்டு அப்புறமா நெக் பீஸ் வைக்கிறது இதுக்கு. இப்போ ரெண்டு பக்கமும் லைனிங் அட்டாச் பண்ணிட்டேன். டாப்பை வந்து நான் மடித்து போட்டுட்டு இருக்கேன். போட்டுட்டு இப்போ அளவு மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம ஊக்கு வேறு வைக்கணும், இது காலர் டாப்புன்றதுனால. இப்போ இந்த டாப் எப்படி இருக்கோ அதே போல் தான் அளவு டாப் மாதிரி. அதனால வந்து நெக்கோட உயரம் எவ்வளோ வேணும்னு நம்ம அளவு எடுத்துக்கலாம். இப்போ அளவு டாப்பில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ ஓப்பன் வேணுன்றது தெரியணும். இது வந்து பத்து இன்ச்சு வருது. பத்து இன்ச்சில் வந்து நமக்கு காலருக்கு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு போகும் மேலே உயரம். பத்து இன்ச்சு மார்க் பண் பண்ணிக்கலாம். இப்போது ஷோல்டர்லேருந்து பத்து இன்ச்சு நம்ம மார்க் எடுத்துக்கலாம். பத்து இன்ச்சு இங்கே வருது. ஷோல்டர்லேருந்து இந்த டாப்பை வந்து டபுளாக மடிச்சிட்டு இருக்கோம். சென்டர் பாயிண்ட்டு தான் இப்போ நம்ம மார்க் பண்ணுறோம் ஓப்பன் பண்ணுறதுக்காக. பத்து இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம பீஸ் வச்சு தைக்க போகிறோம். இதில் ஒரு ரெண்டரை இன்ச்சு வந்து நெக்குக்கு போயிடும். ரெண்டரை இன்ச்சும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஷோல்டர் அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ ஷோல்டரோட அகலம் வந்து ரெண்டே முக்கால் வச்சுருக்கோம்.
இது அப்படியே வந்து ஒரு ஸ்கொயர் போட்டுக்கலாம். ஸ்கொயர் போட்டுக்கணும்னா நம்மளுக்கு அளவு தெரியும். இப்போ நமக்கு வந்து மூணு இன்ச்சு அகலம் வேணும். மூணு இன்ச்சுனா மூணு இன்ச்சில் பாதி ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கத்தோட அளவு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இதை பிரித்தோம்னா மூணு இன்ச்சு நம்மளுக்கு அகலம் வரும் பார்டர் வைக்கிறதுக்கு. இங்கேயும் அதே போல் மூணு இன்ச்சு மார்க் பண்ணிடலாம். ஒன்றரை இன்ச்சு ரெண்டுத்தையும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான model தான். பேண்ட் பீஸ் வச்சோம்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அதனால தான். இப்போ இது மார்க் பண்ணியாச்சு, அதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நம்மளுக்கு மார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் அதே மாதிரி வேணும். அதனால இதை மடித்து போட்டு அப்படியே கரெக்டாக இந்த அடையாளப்படுத்தியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து ஷோல்டர் பிடிச்சி கரெக்டாக மடித்து போட்டு ஒரு தட்டு தட்டிட்டோம்னா அந்த சாக் மார்க்கிங் வந்து அதில் விழுந்துடும். இப்படி வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நமக்கு கிடைச்சாச்சு மார்க்கிங். இப்போ இதில் தான் நம்ம ஃபேண்ட் பீஸ் வைக்க போகிறோம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் மறுபடியும் அளந்து பார்த்துக்குங்க, மூணு இன்ச்சு வருதா அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்த்துக்கலாம் மூணு இன்ச்சு வருதான்னு. கரெக்டாக மூணு இன்ச்சு வருது பாருங்கள், மூணு இன்ச்சு. அதே போல் மேலேயும் அதே போல் கரெக்டாக இருக்குது மூணு இன்ச்சு. இப்போ வந்து இதில் நம்ம பீஸ் வச்சு தைச்சிடலாம். இப்போ இந்த மூணு இன்ச்சு இது உயரம் வந்து நமக்கு தேவையான அளவு ஏழே முக்கால் இருக்குது. இதில் ஏழே முக்கால் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். நம்ம மேலே துணி விட்டே எடுக்கலாம், பேண்ட்டு பீஸில் எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு பக்கம் மடித்து தைக்கிறதுக்கு நம்ம விட்டுட்டு மூணு இன்ச்சு மடித்து தைக்க ஒரு அரை இன்ச்சு கிளாத்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுடணும். அதே போல் ஏழே முக்கால் இங்கே ஒரு கீழே ஒரு அரை இன்ச்சு மடிக்கிறதுக்கு விட்டுடலாம். எட்டே கால்.
ஏழே முக்கால் மார்க் பண்ணிட்டு மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடலாம். அரை இன்ச்சே ஒரு இன்ச்சே கூட விடுங்க. அது எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நான் ஒரு இன்ச்சே கூட எக்ஸ்ட்ரா விடுறேன், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி மார்க் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கலாம் நம்ம. இதுக்கு கேன்வாஸ் கூட தேவையில்லை. கேன்வாஸ் வச்சோம்னா ஸ்டிப்பாக இருக்கும், ஆனால் கேன்வாஸ் தேவையில்லை. இப்போ பாருங்கள், இது ஓரமாக ஒரு அரை இன்ச்சு நம்ம மடித்து விட்டுக்குங்க. இந்த பக்கமும் அரை இன்ச்சு நம்ம விட்டோம் இல்லைங்களா, அதையும் நம்ம அரை இன்ச்சு மடிச்சுக்கலாம். மடித்து ஒரு இப்படி ஒரு கீறு கீறிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். மடிப்பு நிற்கும். தையல் போடும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஈஸியாக அது மேலே மடிப்பு மேலே வச்சு தையல் போட்டுடலாம். கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு அதே போல் தான் இது போல் மடித்து இப்போ நம்ம வைக்கிறோம் பாருங்கள் டாப்பில். இந்த மடித்த கிளாத்தை அப்படியே எடுத்து வச்சிடலாம். மேலே பாருங்கள், நான் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அளவு இங்கே இருக்குது, மார்க்கிங் பண்ணது நெக்குக்காக எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன் நான். இது நெக் பீஸ் தைச்சிட்டு அப்புறமா அது எக்ஸ்ட்ரா போயிடும். இங்கே தெரியுதுங்களா, மார்க் பண்ணதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. கீழெல்லாம் இங்கே நம்ம மார்க் பண்ண அளவு கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். இது காட்டனு, அதனால சொன்ன பேச்சு கேட்கும். சிந்தட்டிக்கு கிளாத்துன்னா நம்ம குண்டூசி சொறிடலாம். இது காட்டன் இருந்ததுனால கரெக்டாக இருக்கும். இப்போது இது மேலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம் சுற்றி.
இவ்வளோதான் இது. இப்போ இதில் வந்து நம்ம நெக் பீஸ் வச்சுட்டு பைப்பிங் வைக்கலாம். நெக்குக்கு பைப்பிங் வேணும்னா வச்சுக்கலாம். இப்போ இதை மடித்து நம்ம கட் பண்ணி எடுத்துடுறோம். இங்கே தையல் போட தேவையில்லை நம்ம, ஏன்னா இதெல்லாம் வந்து இதில் கவர் ஆகிடும். நெக்கு கட் பண்ணும் போது காலர் வைக்கும் போதெல்லாம் சரியாக போயிடும். அதனால அது தேவையில்லை. இப்போ நம்ம மடித்து போட்டு ஓப்பனுக்கு எவ்வளோ வேணுமோ கட் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் டபுளாக மடித்து போட்டுக்கோங்க. டாப்பை மடித்து போட்டுட்டு சென்ட்ரு, இப்போ சென்ட்ரு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஒன்றரை இன்ச்சு வர்த்தானே, ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக வருது. ஒன்றரை இன்ச்சுன்னா மூணு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுது சரியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இப்போ இந்த நெக்கில் வந்து நமக்கு we shape வேணும். வி ஷேப்போ இல்லை அப்படியே நார்மலாக கூட நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து we shape வைக்க போகிறேன். காலர் கிட்ட we shape வைக்க போகிறேன். அதனால் இந்த காலருக்கு வந்து நம்ம ரவுண்டு வரைஞ்சிடணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் எந்த நெக் வைக்கிறீங்களோ இப்போ இந்த ரவுண்ட் போட்டுட்டு இப்படி வரைஞ்சிட்டு இதில் வி வச்சுக்கலாம். நம்ம வி வந்து ஒரு ஒரு இன்ச்சு இறக்கிறேன் நான். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? தெரியுதா? இதை பாருங்கள், இப்படி வந்து வி மாதிரி போட்டுக்க. இங்கே வந்து நம்ம ஓப்பன் வச்சுக்கலாம், ஊக்கு வச்சுக்கலாம். காலர் வந்து அதுக்கப்புறம் வச்சிட்டோம்னா நமக்கு வந்து இந்த model கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த டாப்பில் அளவு டாப்பில் இந்த model தான் செஞ்சுருக்கோம். இந்த model கிடைக்கும். தெரியுதுங்களா? இதில் பட்டன் கூட வச்சுருக்கேன். மூணு பட்டன் வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு. இந்த பே இது டாப் பீஸ் துணியில் வந்து பட்டன் வச்சுருக்கேன். இது போல் model பண்ணிக்கலாம் நம்ம. ஊக்கு வச்சுருக்கு பாருங்க, மூணு ஊக்கு வச்சுருக்கு. இந்த வி வந்து மேலே நிற்குது பாருங்க. இப்போ இதில் நான் பைப்பிங் வைக்க இதே போல் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ காலருக்கு நான் நெக்கு கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு ரவுண்டை கட் பண்ணிவிடுங்க. ரவுண்டு கட் பண்ணிட்டா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ரவுண்டை கட் பண்ணிட்டு அதில் சின்னதாக வந்து வி ஒரு இன்ச்சு இதை கட் பண்ணிவிட்டு இது ஓப்பன் ஓப்பன் கூட நான் வந்து பீஸ் வச்சதுக்கப்புறம் தான் கட் பண்ணுவேன். இப்போது இதை சுற்றி ஓப்பன், இது எல்லாம் ஓப்பன் வச்சுருவேன். இப்போ இங்கே ஒரு தையல் போட்டுக்கலாம், நம்ம துணி நழுவாத இருக்கிறதுக்காக. அப்புறமா கட் பண்ணுறேன் நான் ஓப்பனு. ஈஸியான மெத்தடு இதுதான். இதுக்கும் நான் இதே பீஸ் தான் எடுக்கிறேன். இதே அளவு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் தான் இந்த பீஸ் எடுத்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு பீஸ், ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இங்கே சென்ட்ரு we இருக்குது பாருங்கள், இங்கே சென்ட்ரு அது கொஞ்சம் மேலேருந்து தையல் போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு ஒன் இன்ச்சிலேருந்து இந்த கீழே வி வருது பாருங்கள், அதுக்கு மேலே இப்படி வச்சு இங்கே ஓப்பன் பண்ணுறதுக்காக நம்ம இதை பண்ணுறது. ஆனால் அது தைக்கும் போது நான் அந்த மாடலில் தைக்கல, அது இன்னும் ஈஸி தான். அது கூட பீஸ் முதல்ல வச்சுட்டோம் ஃப்ரண்ட் பீஸில், அதுக்கப்புறம் லைனிங் பீஸ் வச்சு நெக்கெல்லாம் வச்சு அட்டாச் பண்ணி அப்படியே வச்சு உல்ட்டா பண்ணிட்டோம். இது இந்த மெத்தடில் கற்றுத்தரேன். இது பாருங்கள், இதுவும் ஈஸி தான். இப்போது இங்கே மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த சென்ட்ரு, இந்த வீயில் சென்டராக வச்சிடணும். அந்த பீஸை ஒரு ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி வைக்கலாம். நம்ம அப்புறம் கட் பண்ணிவிடுவோம் ஈஸியாக. சென்டராக வச்சு இந்த சென்ட்ரு வந்து தையல் ஒன்று போட்டுக்கலாம் நம்ம. இல்லை நம்ம பைப்பிங் வைக்கிறதுனால இதில் இதை கட் பண்ணிவிட்டு நம்ம சின்னதாக பைப்பிங்கும் வைக்கலாம். எந்த மெத்தட்னாலும் தைக்கலாம். நம்ம பைப்பிங் வைக்கும் போது நம்மளுக்கு காலர் வந்து இது வெளி வரும். இந்த வி வியோட கட்டு, இந்த கட்டிங் நிற்கிது பாருங்கள், இங்கேயே வரும் காலரு. இந்த வீலெல்லாம் வந்து நமக்கு பைப்பிங் கிடைக்கும். இப்படி பைப்பிங் வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். பைப்பிங் வைக்கிறதுனால வைக்கலாம். இது வெறும் பீஸ் வச்சு அடித்து திருப்பிடலாம். ஊக்குப்பட்டி ஐப்பட்டி வைக்கிற மாதிரி இப்போ தைக்கலாம் பாருங்கள். நம்ம model வந்து நம்ம பண்ணுறது தான், எந்த மெத்தட்லனாலும் நம்ம பண்ணலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஊசி எடுத்து கரெக்டாக அங்கங்கே ச சருகி விட்ருங்க. சருகிட்டு அப்புறமா செய்யுங்க, தப்பு இல்லை. இப்போ எனக்கு வந்து ஓப்பன் எவ்வளோ தொலைவு வேணுன்றதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். அப்படியே வந்து திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இப்போ இது பக்கத்துலேயே நமக்கு இது பாருங்கள், ரெண்டு தையல் வந்துடுச்சு. இந்த தையலுக்கு நடுவில் வந்து நம்ம கத்திரி போட்டு கட் பண்ணிடலாம். எவ்வளோ தளவுக்கு நம்ம விட்டுருக்கோமோ அது வரலையும் கட் பண்ணிட்டு இதை உள்ளே விட்டுடலாம். ஒரு முறை பின்னாடி பக்கமும் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக தைச்சிருக்குமான்னு. இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம். உள்பக்கம் திருப்பிட்டு கட் பண்ணலாம், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சென்ட்ரு மட்டும் நம்ம கத்திரி போடலாம். அந்த தையலுக்கு ரெண்டு தையலுக்கும் நடுவில் போடணும். இந்த எஜ்ஜில் வந்து கரெக்டாக போடணும். நம்ம தையல் துணி திரும்பணும், சிசர் முனையில் போடணும். அப்படி இல்லைன்னா இது மாதிரி கட்டாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு மேல் பக்கம் திருப்ப வரும். இல்லைன்னா வந்து அது முடிச்சி மாதிரி நிற்கும். பார்க்கும் போதே தெரியும். இப்போ பாருங்கள், நான் திருப்பி காமிக்கிறேன். இது முடிச்ச மாதிரி நின்றுச்சுன்னா கட் ஆகலன்னு அர்த்தம். இப்போ இது கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இது திரும்புது. இப்படி நம்ம திருப்பும் போது திரும்பணும் கிளாத்து. முடிச்ச மாதிரி நின்றுச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட கட் பண்ணணும்னு அர்த்தம். இப்படி தள்ளி பாருங்கள். தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தையல் போடாததுக்கு முன்னாடி இப்படி திருப்பி பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். இது போல் வச்சு பார்க்கணும். கரெக்டாக வருதுங்களா? இப்போ தையல் போட்டுக்கலாம். நம்ம ஒன்றுமே இல்லை, இது மடித்து வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம் மேல் பக்கமே. இது நல்ல பக்கமே போடுறோம் நம்ம. நல்ல பக்கமே தள்ளிட்டு உள்ளே தள்ளிடுறோம் அந்த கிளாத்தை. பாருங்கள், இப்படி தள்ளிடுறோம். தள்ளிட்டு மேலே வந்து ஒரு தையல் போட்டு வந்துடலாம். இப்படி மடித்து நல்லா உள்ளே கொடுக்கணும் இந்த கிளாத்தை. அப்போ தான் கரெக்டாக உக்காரும் உங்களுக்கு. எஜ்ஜில் ஊசியை வந்து அப்படியே நிறுத்தணும், துணியிலே நிறுத்திட்டு திருப்பணும்.
இப்போ இதை தையல் போட்டுக்கலாம். இங்கே இந்த வி தனியாக இப்படி நிற்குதுன்னு கவனிக்காதீங்க. இதுக்கு சின்னதாக நம்ம பைப்பிங் கூட வச்சுக்கலாம். பைப்பிங் இங்கெல்லாம் வைக்கணுன்னாலும் வச்சுருக்கலாம். நான் வந்து சிம்பிளாக பண்ணுறேன். இதுக்கு வந்து சின்னதாக பைப்பிங் வச்சுக்கலாம், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். டிசைன் வந்து நம்ம பண்ணுறது தான், எப்படின்னா பண்ணலாம் நம்ம டிசைனை. இது ஃபுல்லாகவுமே பைப்பிங் சின்னதாக பைப்பிங் மடித்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஐ பீஸ் ஒன்று வச்சிடலாம். ஊக்கு இதில் வைப்போம், ஐ பீஸ் ஒன்று இதில் மடித்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு இன்ச்சில் பீஸ் கட் பண்ணிக்கோங்க ஐ பீஸ்க்கு. இதை வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நல்ல பக்கம் மேலே ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இந்த ஒரு ஃபோல்டிங் இப்படி பண்ணிவிட்டு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. கரை பக்கமாக இருந்தால் ஒரு பக்கம் மட்டும் பண்ணியிருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இது கரை இல்லை, ரெண்டு பக்கமும் பிசுறு. அதனால் வந்து நம்ம இப்படி மடிச்சுக்கலாம். இந்த பிசுறெல்லாம் உள்ளே வச்சிடலாம். இது போல் ஒரு ஒரு இன்ச்சு பீஸ் வர மாதிரி இப்படி தைச்சிக்கலாம். இது போல் மடிப்பாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இது போல் கட் பண்ணி ரெண்டு இன்ச்சு கட் பண்ணி இது போல் ஒரு இன்ச்சாக நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீஸை வந்து நம்ம ஐ பீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஐ பீஸ்க்கு எப்படின்னா கொக்கி இந்த பக்கம் வைக்க போகிறோம். நம்மளோட ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து ஐ வரும். அதனால் இந்த பீஸை எடுத்து அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு. இந்த வீக்கும் ஒரு அரை இன்ச்சு கீழே தான் வைக்கிறேன். நான் வியோட சேர்த்து வைக்கல, ஒரு அரை இன்ச்சு கீழே தான் நான் வைக்கிறேன். இப்படி வச்சு ஒரு ரெண்டு தையல் போட்டுடலாம். அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். அது நமக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அவ்வளோ உயரம் தைச்சி எடுத்துக்கணும். அது அந்த பீஸை எக்ஸ்ட்ரா தைச்சிட்டு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. கம்மியாக மட்டும் எடுக்கக்கூடாது. இதே போல் இன்னொரு தையலும் அங்கே போட்டுக்கலாம்.
இந்த வீடியோக்காக தான் நிதானமாக பண்ணின்னு இருக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் செஞ்சு எடுத்துடலாம் இந்த டிசைனு. ரொம்ப சிம்பிள் டிசைன் தான் இது. இவ்வளோ தான். இப்போ பாருங்கள், இது வந்து ஊக்கு வச்சிட்டோம்னா ஐ பீஸ் வந்து இதில் நம்ம தைச்சிருவோம். முடிஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு சின்னதாக நம்ம பைப்பிங் வச்சிடலாம். இந்த வீக் மட்டும் வைக்கலாம், ஏன்னா இங்கே காலர் வைக்க போகிறோம், அதனால வீக் மட்டும். வீக் பைப்பிங்க்கு கிராஸ் பீஸ் தேவைப்படும். ஆல்ரெடி கிராஸ் பீஸ் தைச்சி வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ இது வந்து நமக்கு இதே கலரில் வேண்டான்னா நம்ம போடலாம், இல்லைன்னா நம்ம இந்த கலர் கூட போடலாம், ஆப்போசிட் கலரு. நான் இதிலே போட்டுடுறேன். கிராஸ் பீஸ் தைச்சி வச்சுட்டு இருக்கோம். பைப்பிங் நார்மலாக வைக்கிறது தான். பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்ட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே கால் இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணலாம். அப்போ இந்த மடிப்பு வந்து மடித்து தையல் போட ஈஸியாக இருக்கும். மேலே மடிக்க தேவையில்லை, மேலே காலரில் போயிடும். கீழே மட்டும் மடிச்சிக்கலாம், மேலே தேவையில்லை. நெக்கோட மேலே நம்ம பைப்பிங் மடி இது பண்ண கட் மடித்து தைக்க தேவையில்லை, கனமாயிடும் காலர் தைக்கும் போது. கீழே மட்டும் இந்த வி அண்டை மட்டும் தைச்சிக்கலாம், மடிச்சுக்கலாம். இப்படி மடித்து தையல் போட்டுக்கலாம். தச்சிட்டு காமிக்கிற பாருங்க, சின்னதாக தான், ரொம்ப ஈஸியாக. அவ்வளோதான். அதை மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். இதை மட்டும் கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மேலே இருக்கிறத கட் பண்ணிடுறோம் நம்ம. பார்த்தீங்களா, ஒரு பக்கம் தெரியுதுங்களா? இன்னொரு பக்கமும் அதே போல் ஃபினிஷிங் பண்ணிடலாம். பாருங்கள், ஈஸியான model முடிஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பட்டன் வைக்குவேன் லாஸ்ட்டாக. எல்லாம் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். லாஸ்ட்டாக ஃபோட்டோ அட்டாச் பண்ணுற பாருங்கள். இவ்வளோதான் model. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
கலெக்ஷனில் சாரீஸ் வேணும்னா நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இது பின்னாடி பக்கம் வந்து இந்த பீஸ் மடித்து நம்ம தையல் போட்டுடணும். இந்த பீஸ் வச்சு தர திருப்பி விட்டோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம தையல் போட்டு எம்மிங் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இது தையல் போடும் போது தான் ஃபினிஷிங் கிடைக்கும், இல்லைன்னா பிசுறு தெரியும். இது மாதிரி தையல் போட்டோம்னா இந்த model வந்து முடிஞ்சிடும். Thank you, bye.